காய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து ஒடியல் புட்டும் கருவாடு. இப்போ நாங்கள் நெத்தலி கருவாடு இருக்குது தானே, அதில் வந்து நான் வந்து நல்லா வெங்காயம் போட்டு வரட்டி நல்ல வடிவாக பொரிச்சு தான் உங்களுக்கு செய்து நான் சாப்பிட்டு காட்ட போகிறோம். சாப்பிட்டேன்னா உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். அதை வந்து நல்ல வடிவாக உங்களுக்கு ஒடியல் புட்டு எப்படி எல்லாம் குழைச்சி என்ன மாதிரி எல்லாம் மாங்காய் அது அதுகள் எல்லாம் போட்டு உங்களுக்கு அதை செய்து காட்ட போகிறோம். நீங்கள் அதை நீட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் செய்ய ஈஸியாக இருக்கும். அதுக்குள்ள வந்து நீங்கள் சுடு தண்ணி எல்லாம் நீங்கள் விட்டு குழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணியை பெருக்கி அப்படி அப்படி குழைச்சிங்கன்னு சொன்னால் சரி, நல்லா நீட்டாக வரும். அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் உங்களை சொல்ல போகிறேன். லண்டனில் இருந்து என்ன பேர், சத்யாக்கா, என்ன சத்யாக்கா, அவள் வந்து உண்மையாக என்னோட வந்து ஒரு உடன் சகோதரர் மாதிரி, அப்படி என்னன்னு சொல்கிற அக்கா என்ற மாதிரிக்கு என்னோட நல்லா கதைச்சு கொள்ளுவா. நான் எனக்கும் அவ நல்லா ரொம்ப பிடிச்சிருக்குது, அவளுக்கும் என்ன நல்லா பிடிச்சிருக்குது. இப்போ வந்து நல்லா கதைச்சு கொள்ளுவா. அதை விட இன்னும் நாலஞ்சு பேர் கதைக்கிற வினம் உண்மையா இவாவும் நல்ல இது. அதை விட அவ சொல்றவ என்ன வந்து என்னன்னு சொன்னா, மக்கள் மக் நான் வந்து காய் மக்களை என்று தொடங்குறது இந்த சணல் தொடங்கினிலேருந்து நான் மக்களை என்று சொல்லித்தான் நான் சொல்லி பழகிட்டேன். அவ சொன்னவ என்னன்னு சொன்னா, இந்த மக்களை என்று சொல்றதை விட அவ வந்து இப்படி சொல்லட்டுக்குமாமே, என்னன்னு சொன்னவ, உறவுகளே உறவுகளே என்று சொல்ல சொல்றா. என்னன்னு சொன்னா அப்படி சொன்னா நல்லா இருக்குமாமே. நல்லா இருக்கிறத விட இந்த மக்கள் வந்து சொன்னா அது கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருக்குமா. உறவுகள்னு சொன்னா இப்ப வந்து தாங்க தானெல்லாம் இப்படி எங்களை யூடியூப்ல பார்த்தா அப்புறம் என்னை அவ பிடிச்சிருக்குது. அப்ப அந்த உறவுகள்னு சொன்னா அவக்கு அது பிடிச்சு கொள்ளுதாம். அப்ப நான் அதை டக்குன்னு மாத்தி கொள்ளாம நான் உறவுகளை என்று உங்களுக்கு சொல்ல தொடங்குறேன். ஆனா ஓகே, நீங்கள் எனக்கு இப்பவும் மக்களேன்னு சொன்னாலும் எல்லாருமே எனக்கு உறவுகள்தான். நீங்க என்ன எத்தனையோ பேர் எல்லாரும் என்னை நல்லா நேசிக்கிறீங்க. இன்னும் இன்னும் இவ்வளவு தூரத்துக்கு வந்ததே நீங்கள் தான், எல்லாரும் எல்லா மக்களும் தான், எல்லா உறவுகளும் தான் என்று தான் சொல்லலாம். அப்படி எனக்கு நீங்க நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கிறீங்க. உண்மையா நான் நடுவை இப்படி இப்படி கவர வந்து நான் டக்கு டக்குன்னு வீடியோவை சரியான எனக்கு பிஸி என்றபடியா நான் டக்கு டக்குன்னு வீடியோவை முடிச்சுட்டு ஓடுறேன். நான் இன்றைக்கு தானே எனக்கு அந்த சந்தர்ப்பம் வந்ததால உங்களுக்கு எல்லாம் இதில் வச்சு சொல்லி கொண்டிருக்கிறேன். உண்மையா என்ன நீங்கள் அவ்வளவு தூரத்துல கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க. இன்னும் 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 நீங்க கொண்டு வருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஓகே, நான் வந்து இவ்வளவு இவ்வளவு கதைச்சிருக்கிறேன். சரி, நீங்கள் உண்மையா என்ன நீங்க அவ்வளவு ஆதரவு, எனக்கு அவ்வளவு ஆதரவு தந்தீங்க. நான் திறந்து இப்ப ரெண்டு மாசம் தான் யூடியூப், அதுல வந்து எனக்கு இவ்வளவு கணக்க மக்கள் மக்கள்லாம் சரி சகோதரன் என்று சொல்லிக்கொள்ளலாம். என்ன மாதிரி என்னாலும் நான் உங்களை பார்த்துக்கொள்வேன். எனக்கு அந்த மக்கள் மக்களேன்னு சொல்லி எனக்கு அந்த மக்கள்லாம் வந்து கொண்டிருக்குது. உங்களுக்கு வந்து நான் பெரியதான் நன்றி நன்றி எல்லா மக்கள் எல்லா எனக்கு முழு முழு எல்லா என்ன நேசிக்கிற அனைத்து மக்களுக்கும் நான் இதுல இருந்து உண்மையா சரியான ஒரு நன்றி கடன் இப்ப இதுலயே வச்சு நான் பெரிய ஒரு நன்றி சொல்லிக் கொள்றேன் உங்களுக்கு எல்லாருக்கும். இன்னும் இன்னும் நான் மேல வர்றதுக்கு உதவியா இருக்கிறதும் நீங்கள் தான். உங்களுக்கு உதவியாகவும் நான் இருந்து கொள்ளுவேன்.
அதை விட நான் என்னட்ட வந்து கன பேர் பார்சல்கள் கேட்கணும், வடையல் அதுகள் எல்லாம் தட்டை வடையில எல்லாம் கன பேர் பார்சல் எல்லாம் கேட்கணும். நான் அதை தூளுகள் எல்லாம் கேட்கணும். உண்மையாக அதிலெல்லாம் நான் போடுவேன். நான் இல்லையன்றே சொல்றது இல்லை, நான் ஏலக்கூடியதெல்லாம் நான் உங்களுக்கு போட்டுக்கொள்ளுவேன். ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு அக்கௌண்ட்ல வந்து காசு எல்லாம் போட்டிருக்கணும். அது என்ன காசுன்னு சொன்னால் எனக்கு சாமான் அனுப்ப சொல்லி சாமான் அனுப்புறதுக்கு அதுக்காக நான் எல்லாம் இதா இல்லை, காசு வந்து சாமான் அனுப்புங்கன்னு சொல்லி தான் உண்மையாக நான் அதை சாமான் போடக்குள்ள வீடியோ போடுவேன். எனக்கு அதெல்லாம் உண்மையாக அப்படி போட்டு இப்படி செய்யணும்னு எனக்கு உண்மையாக ஒரு இது இல்லை. ஓகே, உண்மையாக நான் இந்த யூடியூப்பால தான் இவ்வளோ இதாக வந்திருக்கிறேன். எல்லா மக்களுக்கும் திருப்பி நன்றி தான். ஓகே, இப்போ நான் இந்த வீடியோக்குள்ளே போக போகிறேன். போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதோட அந்த பெல் பட்டனையும் அழுத்தி எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்க, ஒடியல் மா எடுத்துருக்கிறேன் வந்து நான். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து இந்த ஒடியல் மா இதில் வந்து நான் ஒரு முக்கால்வாசிக்கு தான் எடுக்க போகிறேன். இது எங்களுக்கு கூடினபடியாக அவ்வளோதான் எடுக்க போகிறேன். ஓகே, இது ஒரு பக்கம். மற்றது வந்து நெத்தலி வந்து இதை பொரிக்க போகிறேன். நான் இப்போ வந்து பம்பா வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் போடலாம். எனக்கு இப்போ உடைச்சு கொண்டிருக்க நேரம் காணாதால நான் பம்பா வெங்காயம் போட்டு தான் இதை உங்களுக்கு இதுக்காக நான் பொரிக்க போகிறேன், இந்த ஒடியல் புட்டுக்காக. இப்போ ஒடியல் புட்டுக்கு தேவையான அதுக்குள்ள நான் போட்டு வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து வந்து மாங்காய் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, மாங்காய் எல்லாம் நான் வந்து தோலை சீவி வச்சிருக்கிறேன். அதோட மூன்று பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். இப்போ கிணக்க போடையில உங்களுக்கு நீங்கள் ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. மற்றது வந்து பம்பா வெங்காயத்தை வந்து நான் ஒன்று பெருசாக எடுத்து போட்டு கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இவ்வளவு தான். இது வந்து நான் நெத்தலி பொரியலுக்காக இது இந்த வெங்காயம் வச்சிருக்கிறேன்.
மாங்காய் இல்லாத ஆக்கள்
இப்போ நீங்கள் மாங்காய் இல்லாத ஆக்கள் போடாமலும் விடலாம்.
காலையில்.
தக்காளி காய் போடலாம். நீங்கள் சொ என்னென்னு சொன்னால் இப்போ பழம் போடாதீங்க, நல்ல தக்காளி காயில் போட்டுக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒடியல் புட்டுக்கு உங்களுக்கு தேவையான மிரக்கறி எந்த மிரக்கறியை போட்டாலும் நாங்கள் வச்சு அவிக்கல அவிஞ்சு வரும். உங்களுக்கு நீங்கள் என்ன மிரக்கறி ஆக எல்லாம் போடலாது. பைத்தங்காய் என்று சொன்னால் போஞ்சிக்காய் போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் வந்து பைத்தங்காய் போடுறையில போஞ்சிக்காய் போட்டுக்கொள்ளலாம், நல்லது. நீங்கள் ஓகே, நீங்கள் பார்த்து நீங்கள் அதை போட்டுக்கொள்ளுங்க உங்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னு சொன்னால். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றது வந்து கருவேப்பமில்லை வந்து நான் இந்த நெத்தலி கருவாட்டுக்கு தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். அதோட வந்து உள்ளியும் நான் போட்டுக்கொள்ள போகிறேன். நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க நெத்தலி கருவாட்டுக்கு. மற்றது வந்து முக்கியமாக நெத்தலி பாருங்க, நெத்தலி மீன் எடுத்துருக்கிறேன். நெத்தலி மீன் எல்லாம் கழுவி துப்புரவு பண்ணி வச்சிருக்கிறேன். இதான் நான் இன்றைக்கு ஒடியல் புட்டுக்குள்ளே போட்டு மெயினாக காட்ட போகிறேன். உங்களுக்கு நீங்கள் மரக்கறியில் கூடி நீங்கள் ஒடியல் புட்டி அவிச்சு கொள்ளுங்க. நான் வந்து இதில் நெத்தலி வந்து இங்கே வந்து பழைய காலத்தாக்கள் எல்லாம் இந்த நெத்தலி மீன்களில் தான் கூடுதலாக புட்டை வச்சு முந்தைய காலத்தில் சாப்பிட்ருக்கணும். இன்றைக்கு நான் அதே மாதிரியே உங்களுக்கு அவிச்சு நான் காட்ட போகிறேன். எந்த நான் செய்கிற செய்முறையில் நான் செய்து காட்டுறேன். உங்களுக்கு வித்தியாசமாக செய்யலாம்னா நீங்கள் செய்து கொள்ளுங்க. இவ்வளவு தான் அதுக்கு தேவையான. இப்போ வந்து இந்த நெத்தலி கருவாட்டுக்கு நான் வெட்டுத்தூள் எடுத்துருக்கிறேன், தேவையான அளவு உப்பு எடுத்துருக்கிறேன், மற்றது கருத்தூளும் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். அடுத்தது மஞ்சள் தூள் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். மஞ்சள் தூள் நீங்கள் போடுறேன்டா போடலாம் நெத்தலி கருவாட்டுக்கு. அந்த மனம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் மஞ்சள் தூள் எடுத்தேன். அடுத்தது வந்து நெத்த இந்த ஒடியல் மா வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் தண்ணியில் சுடு தண்ணியில் ஒன்றும் குழைக்கிறது இல்லை. இது வந்து நான் தண்ணியில தான் குழைச்செடுக்க போகிறேன். இப்போ வந்து இதை நான் அளவாக போட்டுக்கொள்கிறேன். வெட்டி எடுப்போம். இது வந்து நான் கடையில தான் பேக்கெட்டாக வாங்கினான், ஒடியல் மான்னு சொல்லி வாங்கினான். எங்கட நாங்கள் இடிச்சு ஒடியல் இருந்தால் நாங்கள் பச்சையாக இடிச்சு வடிவாக வச்சிருந்தோம்னு சொன்னால் அதுலேயும் எடுத்துக்கொள்ளலாம். என்னட்ட இப்போ இல்லை, முடிஞ்சுது. இப்போ வந்து நான் ஒரு டிஷ்ஷில் போட்டுக்கொள்ள போகிறேன் ஒடியல் மாவை. அதை வந்து நாங்கள் வடிவாக உப்பு கொஞ்சம் போட்டுட்டு குழைச்செடுப்போம். கேட்டுங்க, பார்த்தீங்களா மாவை பார்த்தீங்களோ? இதை வந்து நான் மாறி இதுக்குள்ள கொட்டிட்டேன். இப்போ வந்து நான் இதை அரிச்சு தான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து நாங்கள் இதை அரிச்சு எடுப்போம். பார்த்தீங்களா, ஒன்றும் வேற இல்லை. அந்த இடைக்கிட ஒரு சொட்டு தும்பு மாதிரி வருது பாருங்க. மற்றும்படி ஒரு கழிவும் இல்லை. நான் இதை மாறி கொட்டிட்டேன். நீங்கள் சின்ன பின்னறையாக இருந்தால் நீங்கள் அரிச்சு எடுக்கலாம். சில வழியில் ஒன்று ரெண்டு தும்பும் இதுக்குள்ள அரிக்கக்குள்ள வந்து விழும். பாருங்கோ, எல்லாம் படி அரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நாங்கள் குழைக்கிறதுக்கு திருப்பி அந்த டிஷ்ஷில் போட்டுக்கொள்கிறேன். இதுக்கெல்லாம் போட்டு நல்ல வடிவாக குழைச்சி எடுக்க போகிறேன். ஓகே, இது இதுக்குள்ள வந்து நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ள போகிறேன். இதுக்கு வந்து நாங்கள் தேங்காய் பூவெல்லாம் இதுக்குள்ள சேர்க்கக்கூடாது. இது வந்து நீங்கள் தேவைன்னு சொன்னால் தேங்காய் பூ நாங்கள் பேருந்து அதுக்கு மேலால் போட்டுக்கொள்ளலாம். அதுவும் நான் தேங்காய் பூ காட்டையில் கொஞ்சமாக திருவி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதை நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ வந்து தண்ணியை நல்லா அளவளவாக அப்படி பெருக்கி பெருக்கி இப்படி வடிவாக குழச்சி எடுப்போம். அந்த ஒன்று ரெண்டு தும்பும் அந்த இந்த பின்னரைகளால் வந்துருக்குது. ஆனால் நல்லம்மா ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இப்படி இப்படி தண்ணியை தொளிச்சு தொளிச்சு பெருக்கி பெருக்கி எடுக்க வேண்டியதானு தான் எங்களோட வேலை. மற்றும்படி சுடுதண்ணி எல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லை ஒடியல் மாவுக்கு.
இப்போ வந்து நான் மாவை குழைச்சி கொண்டிருக்கிறேன். அது அதுக்குள்ளே வந்து இந்த நெத்தலியை நெத்தலி மீ கருவாடை நான் இப்போ வந்து அங்கால க்ளீன் பண்ண கொடுக்க போகிறேன். இதை வந்து நான் க்ளீன் பண்ணி போட்டு காட்டே இல்லை, நெத்தலி மீனை தான் க்ளீன் பண்ணி நான் இதை வந்து அங்கால கொடுத்து க்ளீன் பண்ணி எடுப்பேன். நான் அவர்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்குள்ளே நான் இதை இன்னும் குழைச்சி முடியலை. அளவளவாக தண்ணியை ஊற்றி குழைச்சி எடுத்தா சரி. இங்கே பாருங்க, இதே மாதிரி நல்ல வடிவாக தண்ணியை ஊற்றி நீங்கள் குழைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. வடிவாக பிணைஞ்சி பிணைஞ்சி குழைக்க வேணும். இப்போ நாங்கள் மிரகறியில் போடக்குள்ள அந்த தண்ணி மாதிரி வரும். அதால் நாங்கள் வடிவாக இதை வந்து நாங்கள் கொத்தோணுமென்ற அவசியம் இல்லை. வடிவாக பிணைஞ்சு குழைச்சி போட்டு அதை நாங்கள் கையாலேயே உருத்தி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு ரெடி ஆயிடும். இங்கே தண்ணி காணாது. திருப்பியும் கொஞ்சம் எனக்கு குழைச்செடுப்போம். ஒடியல் மா வந்து ஒரு டஸ்ட் மாதிரி டக்குன்னு பறக்கும். இப்போ பாருங்கோ, இந்த இந்த மாதிரிக்கு தண்ணி விட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. பார்த்தீங்களோ, இதை வந்து நாங்கள் இனிமே பேணி சுண்டுவலாலே ஒன்றும் கொ கொத்த தேவையில்லை. இப்படி கையாலேயே உறுதி உறுதி உறுத்தி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு இது குழைச்சி முடிஞ்சுது. இந்த இந்த பாருங்க, இந்த பதத்தை பாருங்கோ, வடிவா இங்கே பாருங்கோ. இந்த பதமாக நீங்கள் தண்ணியை விட்டு குழைச்சிங்கன்னு சொன்னால் சரி. இந்த பதமாக நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ வந்து நாங்கள் மாங்காய் இந்த கத்தரிக்காய் அதுகளை வெட்டி போட்டோம்னு சொன்னால் சரி. இதை வந்து நான் இந்த சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கிறத வந்து இப்போ உருத்தி விட போகிறேன். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு குழைச்செடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இந்த கையில் எடுக்கல நல்லா சொப்டியாக இருக்கும். இந்த ஆக சொப்டியாக இருக்காது, கொஞ்சம் வந்து நாங்கள் பச்சை தண்ணியில் குழைச்ச வழியாக கொஞ்சம் முரமாக இருக்கும். பாருங்கோ, இதே மாதிரியே இந்த சின்ன குறுநல் மாதிரி கட்டி இல்லாமல் இப்படி கையாலேயே செய்து செய்து இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இந்த இந்த அப்படி இப்படி பேணி சுண்டாலே எல்லாம் இதை கொத்தோணும் அவசியம் இல்லை. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஓகே எங்களுக்கு இது முடிஞ்சுது. இதை அப்படியே வச்சுட்டு ஒரு பக்கமாக மூடி வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் கத்தரிக்காயிலையும் இந்த மாங்காய் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் முதல் புட்டு பானையில் வந்து தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இந்த மாங்காய் வந்து வெட்டின கூரை வந்து பாருங்க, இந்த மாதிரிக்கு வெட்டினீங்கன்னு சொன்னால் சரி. இங்கே வந்து காட்டுங்க, இந்த மாதிரிக்கு வெட்டி எடுத்தா சரி. பாருங்க, நான் வந்து கிணக்கண்டபடியாக அவ்வளவு போட இல்லை, ஒரு மாங்காய் எடுத்து நான் இந்த மாதிரிக்கு வெட்டி எடுத்தீங்களன்னு சொன்னால் சரி. இப்போ வந்து இதை வச்சுட்டு நான் கத்திரிக்காயை வெட்ட போகிறேன். இதுக்குள்ளேயே வெட்டுறேன் கத்திரிக்காயையும். கத்திரிக்காயை வந்து நாங்கள் குட்டி குட்டியாக அப்படி வெட்ட வேணும்.
ஓகே, எல்லாம் வெட்டி முடிச்சுட்டேன். பாருங்க, இதுக்கு மேலால இப்போ வந்து நான் உப்பு போட போகிறேன். இந்த கத்தரிக்காய்க்கு மேலாலையும் இந்த மாங்காய்க்கு மேலாலையும் கொஞ்சமாக உப்பு போட போகிறேன். என்னென்னு சொன்னால் அந்த இதுக்குள்ளே வந்து எங்களோட ஒடியல் மாவுக்குள்ளே வந்து நான் அளவாக தான் உப்பு போட்டேன். நான் இதுக்குள்ளேயும் போட்டோம்னு சொன்னால் நல்ல வடிவாக சேரும். இப்போ வந்து இதை வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். ஓகே, இப்போ வந்து நான் ஒடியல் மாவை எடுக்கிறேன். அதுக்குள்ளே வந்து இப்போ இந்த கத்தரிக்காய் மாங்காய் இதை போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து பாருங்கோ ரெண்டு இந்த ஒரு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் மிளகாயையும் போட்டுக்கொள்கிறேன், பச்சை மிளகாயையும். இப்போ வந்து அடுத்தது வந்து நெத்தலி மீன், நான் நெத்தலி மீனையும் மேலால் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ நெத்தலி மீனுக்கும் காணாது உப்பு. இப்போ வந்து மேலால் இனிமேல் உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதை வடிவா வந்து நாங்கள் கலந்து விடுவோம். பாருங்க, உப்பை நீங்கள் பார்த்து அளவாக போட்டுக்கொள்ளுங்க. இங்கே வந்து பெரிய நெத்தலி மீனண்டபடியா பெரிய மீனண்டபடியா எனக்கு இது ஒன்றும் கரியாமலுக்கு நல்லா வடிவாக அவிஞ்சு வரும். ஓகே, எனக்கு இந்த பதம் சரி. பாருங்க, மாவை வந்து நான் சரியான பதத்துக்கு குழைச்சபடியா எனக்கு இந்த பதம் ஓகே. இப்போ வந்து நான் நீத்துப்பட்டியில தான் நான் அவிய விட போகிறேன். இப்போ வந்து நான் போட்டுக்கொள்கிறேன் நீத்துப்பட்டியில். பார்த்தீங்களோ? ஓகே, இப்போ வந்து அவிய வைப்போம். ஓகே, வடிவா மூடி விடுவோம். இது இப்போ நல்லா அவியட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் புட்டு அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். ஓகே, எங்களுக்கு அவிஞ்சிட்டுது, ஒடியல் புட்டு அவிஞ்சிட்டுது, ராக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் டிஷ்ஷில் தான் ராக்கி கொள்ள போகிறேன். இது வந்து அந்த குரக்கன் மாவுன்ற தன்மையே அப்படித்தான், அந்த ஒட்டு தன்மையாக இருக்கும். நாங்கள் அதை கொஞ்சம் இதாண்டி எடுத்தோம்னு சொன்னால் சரி, கொஞ்சம் ஒட்டும் தான் நீத்துப்பட்டியில். அதை நாங்கள் கொஞ்சம் சேவ் பண்ணி தான் சுடுவுது, சரியாக சுடுவுது.
பாருங்கோ, எல்லாம் ரக்கிட்டேன், நீத்துப்பட்டியால் ரக்கிட்டேன். சாதுவா வந்து நீங்க நீத்துப்பட்டியில இது வந்து ஒட்டத்தான் பார்க்கும். என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து இதுல நெத்தலி மாங்காய் இங்க பாத்தீங்களா இந்த மாதிரி வந்திருக்காண்டு இப்படித்தான் வருமா. நீங்க அவிச்சா அப்புறம் நீங்க நீத்துப்பட்டியால் அப்படியே புல்லா விழாது. பாருங்க என்ன இதமா வந்திருக்கு. இது வந்து இனிமே காஞ்சு நல்ல அந்த காஞ்சு நல்ல இறுக்கமா வரும். அந்த களித்தன்மை அந்த இது களித்தன்மை இல்லாமலுக்கு அந்த இதா வரும். நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்க இதே மாதிரி கண்டிப்பா செய்து சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட். இந்த நெத்தலி மீனை பாத்தீங்களா ஒவ்வொன்றும் எப்படி இருக்குண்டு பாத்தீங்களா, நல்லா இருக்கும். உண்மையாவே நல்லா இருக்கும். நீங்க கண்டிப்பா செய்து சாப்பிடுங்க. இதெல்லாம் வயசு போனாங்களுக்கு நல்லா பிடிக்கும். உண்மையா நல்லா வந்திருக்கு எனக்கு. இப்போ வந்து நாங்கள் சரி இது ஓகே, இது முடிஞ்சது. இதை வந்து நாங்கள் மூடி விட்டுட்டு அடுத்தது வந்து நெத்தலி பொறிக்க இது கருவாடு பொறிக்க போறேன். அதுக்காக நான் இதை ரக்கி கொள்றேன். இது ரக்கி வச்சுட்டு நெத்தலி கருவாடு பொறிக்கிறதுக்காக சட்டி வச்சு கொள்றேன். இப்போ வந்து நான் அளவா எண்ணெய் ஊற்றி கொள்ள போறேன். இது வந்து கொதிக்கட்டுக்கும். நாங்கள் இப்போ வந்து நெத்தலி கருவாட்டுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் இதை மூடி விடுவோம். எங்களுக்கு ஒரு நீத்துப்பட்டி புல்லாக வந்தது வடிவா எங்களுக்கு காணும். இப்போ வந்து நாங்கள் நெத்தலி கருவாட்டுக்கு கொண்டு வந்து காட்டுங்க. நெத்தலி கருவாட்டுக்கு தேவையான இதுகளை போட்டுக்கொள்வோம் நாங்கள். இதுக்கு வந்து நெத்தலி கருவாட்டுக்கு உப்பு இருக்குது. அப்போ அதனால நான் உப்பு ஒரு சொட்டு தான் இந்த வெங்காயத்துக்காக தான் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். அடுத்தது வந்து வெட்டுத்தூள், அதுவும் நாங்கள் சாதுவா அப்படியே தூவிக்கொள்ளுவோம். இதுக்கு மேலே வந்து மஞ்சள் தூள், அதுவும் இந்த மணம் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். அடுத்தது வந்து கறித்தூள், கறித்தூளையும் அளவாக போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ளேயே வந்து இப்போ வெங்காயத்தை போட போகிறேன். இப்போ வெங்காயத்தை இதுக்குள்ளேயே போட்டுட்டு இதை வடிவா வந்து கலந்து விடுவோம். நீங்கள் உள்ளி தேவையாண்டா போடுங்க, நீங்கள் தேவையில்லைன்னு சொல்லி வேண்டாம்னு சொன்னால் விட்டுக்கொள்ளுங்க. இதை நான் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன், இப்படியே இதுக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இப்படியே கையால் நல்லா வடிவாக உப்பெல்லாம் சேரணும். இதில் வந்து நெத்தலி கருவாடில் வந்து சரியான உப்பு, அதனால் நீங்கள் உப்பு போடாட்டாலுமே பரவாயில்லை. எங்களோட ஒடியல் மா புட்டோட வந்து நாங்கள் இந்த நெத்தலி கருவாடு சாப்பிட்டு பாருங்கோ. நீங்கள் கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்கோ. திருப்பியும் உங்களுக்கு இது சாப்பிடத்தான் சொல்லும் பாருங்கோ. ஓகே, நாங்கள் இப்போ எண்ணெய் சூடாயிட்டுது, நான் இதை போட்டுக்கொள்கிறேன்.
பாருங்க, எங்களுக்கு இந்த வெங்காயம் எல்லாம் கருவாடு எல்லாம் பொரிச்சு கொண்டு வரைக்கும் எங்களுக்கு சரியா வரும். இப்போ வந்து இது வடிவா பொரியட்டுக்கும் பிரட்டி விடுவோம். இப்போ வந்து நான் இதுக்குள்ள கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கொள்ள போகிறேன் மேலால. அதே வடிவாக கலந்து விட்டோம்னு சொன்னால் நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும். இப்போ வெங்காயம் வேகணுமேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, ரெண்டுமே நல்ல வடிவா ரெண்டு ரெண்டுமே நல்ல வடிவாக பொரிஞ்சு நல்ல பதத்துக்கு வேற நாங்கள் ரக்கினோம்னு சொன்னால் சரி. இப்போ வந்து இது வடிவாக பொரியட்டுக்கும். இது பொரிஞ்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த அள்ளி கொள்ள போகிறேன். இங்கே பாருங்கோ, இந்த பதத்தில் நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. இப்போ வந்து நீங்கள் இதை விட கருவை விட்டீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து டேஸ்ட் இல்லாமல் போடும். உங்களுக்கு எண்ணெய்ன்னு சொன்னால் இதில் நீங்கள் நல்ல வெள்ளை பேப்பர் ஒன்று போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து இப்போ சும்மா தான் போட்டுக்கொள்கிறேன். எண்ணெய்ன்னு சொன்னால் போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்காண்டு? இந்த உள்ளியல் எல்லாம் நல்லா கடிவடைகள் நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து நான் மிச்சத்தையும் போட்டுக்கொள்கிறேன். இது இப்போ வடிவா பொரியட்டுக்கு ம் எடுப்போம். ஓகே, இப்போ வந்து பாருங்கோ, நான் வந்து எல்லாம் பொரிச்சு முடிச்சிட்டேன். பாருங்கோ, நல்லா நெத்தல் கருவாடெல்லாம் நல்லா அதோட சாப்பிட நல்லா டேஸ்டாக இருக்கும். பார்த்தீங்களா, எல்லாம் பொரிச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து நாங்கள் ஒடியல் மா புட்டுக்குள்ளே வந்து நீங்கள் தேங்காய் பூ போடுறேன்னு சொன்னால் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து போட போகிறேன். நான் வந்து போட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக மேலால் சும்மா தூவி தூவி கொஞ்சம் போட்டுக்கொள்ள போகிறேன். நீங்கள் போட்டுட்டு அப்படி அள்ளி சாப்பிட்டு பாருங்க, சும்மா என்ன டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லி நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா அளவாக போட்டுக்கொள்கிறேன். இவ்வளோ தான். ஓகே, எங்களுக்கு இது இப்போ முடிஞ்சது. ஒடியல் மா புட்டெல்லாம் ரெடி. பார்த்தீங்களோ, நெத்தலி கருவாடு ஒடியல் புட்டையும் பார்த்தீங்களோ எப்படி இருக்காண்டு. ரெண்டுமே நல்ல வடிவாகவும் நல்ல ஆயம் இருக்குது. இனிமேல் வந்து நாங்கள் பிளேட்டில் போட்டு சாப்பிடுவோம். ஓகே, நாங்கள் இனிமேல் சாப்பிட போகிறோம். போட்டுக்கொள்ளுவோம் பிளேட்டில். வாழையில தான் வச்சிருக்கிறேன். பாருங்கோ, வாழையிலெல்லாம் இப்போ போட்டுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்களா ஒடியல் மா புட்டை பார்த்தீங்களோ? இந்த நெத்தலி எல்லாம் பார்த்தீங்களா, நெத்தலி மீன் எல்லாத்தையும் எப்படி வந்திருக்கண்டு. அப்படியே கட்டியாக தான் இது வரும். நீங்கள் வந்து சாப்பிடீங்களா அது அப்படி வரும் வடிவா. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கண்டு. ஓகே, கருவாடை போட்டுக்கொள்ளுவோம். நெத்தலி கருவாடையும் பார்த்தீங்களோ? ஓகே, இப்போ அவர்கிட்ட கொடுப்போம், சாப்பிட்டு பார்க்கட்டுக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லட்டுக்கும். அவர் சாப்பிடட்டுக்கும். இப்போ இவைக்கு வந்து நான் வெள்ளை புட்டா வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அவை ஒடிக்கல் மா புட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்பினா. இப்போ இவைக்கு வந்து தனியாக வெள்ளை புட்டா வச்சிருக்கேன், அதை இவைக்கு போட்டு கொடுப்பேன் ரெண்டு பேருக்கும். என்ன தம்பி சாப்பிடுங்க. இன்றைக்கு வந்து எங்களுக்கு மதிய உணவு இது எப்படி இருக்கு? சாப்பிட சாப்பிட்டுட்டு அப்படியே பேசாம இருக்கிறது சொல்லணுமே இல்லை.
உண்மையா நல்லது, நல்ல சூப்பராக இருக்கு. நல்ல ஒடியல் வாசனை, நல்ல நெத்தலி மாங்காய் எல்லாம் போட்டு சொல்லி வேலை இல்லை, நல்ல பிரமாதமா இருக்கு.
நாங்கள் நெடுவ சொல்கிறோம் நாங்களே. இதே மாதிரி நீங்களுமே சேர்த்து சாப்பிடுங்க கண்டிப்பா. நல்ல அந்த சொல்லுங்க, இது எல்லாமே இந்த மாதிரி சத்துக்கள்னு சொல்லுங்க பழைய காலத்தாக்கள்.
அதெல்லாம் ஒடியெல்லாம் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எப்படியான பொருளாண்டு உண்மையாவே இல்லை. சின்னாக்கள் கூட விரும்பி சாப்பிடலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு சிறந்த உணவு.
அந்த மீனெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கு. அந்த
நெத்தலியெல்லாம் நல்லா அவிஞ்சு, மாங்காயெல்லாம் அவிஞ்சு, கத்தரிக்காயெல்லாம் அவிஞ்சு நல்ல
தும்பு
நல்ல சூப்பராக இருக்கும்.
இதெல்லாம் எல்லாரும் செய்து சாப்பிட மாட்டேன். அவைக்கு தெரியா இது உண்ட டேஸ்டே தெரியா என்ன? இந்த டேஸ்ட்டை உண்மையா சொல்லுங்க சாப்பிட்டு சாப்பிட்டு.
உண்மை நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, கொமெண்ட்ல எழுதுங்க. அதை செய்து சாப்பிட்டு பார்த்து எழுதலாம்.
ஓ, நீங்க சாப்பிட்டு பாருங்க கண்டிப்பா. நாங்களே
நல்லா தக்காளி காயெல்லாம் போடலாம்.
நல்லா அந்த உள்ளியெல்லாம் நல்லா இருக்கு. அந்த
ஓ ஆ
தம்பி சாப்பிடுங்க. ஆ சரி, சுடுவுது. ஆமாம், இப்போ இப்போதான் எல்லாம் வெள்ளை போட்டாச்சு. நாங்கள் என்ன சொன்னால் வீடியோ துவங்கின வீடியோ தொடங்கினதுல இருந்து ஒவ்வொரு ஒரு சாப்பாடு நல்ல நல்ல சாப்பாடு தான் இப்போ செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
பா பா பானு பானு சாப்பிடுங்க.
இந்த ஐவாக்கு நாங்கள் ஒடியல் புட்டை போட மறந்து போட்டேன்.
ஆ பானகம் பிடிச்சிடலாம், அவனுக்கு நல்லா இருக்கும்,
என்ன மாதிரி இருக்கு? இந்தாங்க மீன் எல்லாம் மிஞ்சி
சூப்பராக, உண்மையாக நல்லா அருமையாக
சாப்பிடு. இந்த பக்கம் வைக்கிறேன். சில பேர் வந்து இந்த ஒடியல் புட்டை புறும்பா அவிச்சு போட்டு ஒவ்வொரு நாளும் நெத்தலி நீங்கள் போடாட்டாலும் புறும்பா கத்திரிக்காய் எல்லாம் போட்டு அவிச்சு வடிவா செய்து போட்டு சோறோட வச்சு இப்போ கொஞ்சமாக ஒரு கட்டி வச்சு சோறோட சாப்பிடுவீங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி செய்து சாப்பிடுங்க. நான் இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். ரெண்டுமே காணும் போலோட பார்க்கவா? இந்த ரெண்டுமே காணும் போலோட சாப்பாடு.
வடிவாக நல்ல சூப்பராக இருக்கு. ஓ
ஆ தம்பி சொல்லுங்க, நல்லா இருக்கோண்டு.
நெத்தலி பொரியல்
அவர் சொல்லணுமா இப்போ என்ன மாதிரி இருக்கண்டா சொல்லணுமா?
நல்லா இருக்கும். ஆ கட்டிக்கா உண்மையாக நல்லா இருக்கும். ஒரு கைப்பு தன்மை ஒன்றும் இல்லை அந்த புட்டில்.
ஒரு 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 என்ன ஒடியல் மா இந்த கைப்பு தன்மை ஒன்றுமே இல்லைன்னா இல்லை, மாங்காயெல்லாம் போட்டபடியா நல்லா அது நல்லா பாருங்க.
உண்மையாக நல்லா ஆகணும். மாங்காயை போடுங்க கண்டிப்பாக. சும்மா ஒடியல் போட்டேன்டா உண்மையா ஏ வச்சு காட்டுற கொண்டு வந்தீங்க பாருங்க. அப்போ இது வந்து நான் பெரிய நெத்தலி தான் வேண்டினான். அதனாலே நான் அந்த முள்ளை நான் எடுத்து போட்டு தான் சாப்பிடுவேன். இப்போ பாருங்க இந்த நெத்தலியை பாருங்க, நெத்தலி மாங்காய் சரியா இப்படி அள்ளி காட்டுறேன் பாருங்க. இந்த நெத்தலி மாங்காய் அதோட வந்து இந்த கருவாடு என்ன சொன்னால் அந்த உள்ளிக்கையும் வச்சு சாப்பிடுவோம் கடைசியாவன் வராதான் பாருங்க. இப்படியே வச்சு சாப்பிட போகிறோம் எப்படி இருக்க மாட்டேன் பாருங்க. ஆமாம், அந்த புளிப்பு அதெல்லாம் பிறகு நல்லா இருக்கும். கருவேப்பமில்லை எங்களுக்கு இங்கே வந்து தேவையான அளவு கருவேப்பமில்லை போட்டு கொண்டுடலாம், அவ்வளவு நல்லது. எவ்வளோ கருவேப்பமில்லை போட்டு ஒரு சாப்பிட்றீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லது. உள்ளி நல்லா எல்லாம் அமைஞ்சிட்டு உண்மையாக நல்லா எல்லாம் அமைஞ்சிட்டு வேறு லெவலில் இருக்குது. சொல்லுங்க அந்த என்னன்னு சொல்கிற இது ஒடிக்கல் புட்டு வந்து இந்த பழைய காலத்தாக்கள் சாப்பிட்டு நல்லா தென்பா இருக்கணும் என்னண்டு
ஓ நல்ல எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுக்கு வந்திருக்கீங்க. என்னன்னு கேட்டால் சொல்லுவாங்க இங்கே பழைய காலத்து சாப்பாட்டு முறைன்னு சொல்லுவாங்க இல்லை
உண்மையான நல்லா இருக்கு, சூப்பர். அவளுக்கு வெள்ளை புட்டு தான் போட்டா நாங்கள் அவ பார்த்தா அந்த ஒடியல் புட்டு தான் எடுத்து நல்லா அடிக்கிறா அவங்க. அவங்க இருந்தா எங்களுக்கு தெரியாது. அவைக்கு வந்து சாப்பிட்றவையெல்லாம் நான் கொஞ்சம் சாப்பிடுவேன். அதால் நான் அவைக்கு இப்போ இதை வந்து ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன் வண்டி போட்டு அவைக்கு புறம்பாரு வெள்ளை புட்டுமா வச்சு வச்சுறான் சாப்பிடணும். போடுங்க. டிஷ்ஷை நான் கோப்பியை மட்டும் வந்து ம் உண்மையாக நல்லா இருக்கு, சூப்பர்.
சரி.
பாருங்க, நாங்கள் இன்றைக்கு வந்து உங்களுக்கு நடுவை வந்து சாப்பிட துறக்கத்திலேயே வீடியோ முடிக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்து பாருங்க சாப்பிட்டுட்டு உங்களுக்கு முடிச்சு காட்டி கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் நல்லா இருக்கு. அதால் நாங்கள் நிப்பாட்டி போட்டு மலம் மலம்னு சாப்பிட்டது. இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் இந்த மச்சம்மாக்கும் அந்த இப்போ வந்து பனங்காய் காலம் டக்கு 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 டக்குன்னு எங்களுக்கு இலையானுகள் அதாலான் பிரச்சனை. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து வீடியோ செய்யலாம். என்னென்னு சொன்னால் மச்சங்கள் தானே போட்டு நாங்கள் வெளியில் வந்திருந்த நாங்கள் அதை பார்த்தா டக்கு டக்குன்னு இலையானுகள் என்னது இப்போ என்ன இலையான வராமல் பண்ணிடலாம். அதை அப்போ நீங்கள்லாம் பார்க்குறவங்களுக்கு விளங்க வேணும். ஓகே, அவர் அவரும் வந்து சின்னாலும் வந்து எழும்பிட்டார். வந்து அவருக்கு கொஞ்சம் தீத்தி விட வேணும். அவர் கொஞ்சம் வச்சுட்டு எழும்பிட்டார். அவரை பாருங்க எல்லாம் சாப்பிட்டு வாழையில மட்டும்தான் கிடக்கு. நானும் சாப்பிட்டு முடியுதும் செய்வேன் சாப்பிட்டு கொண்டிருக்கிறா.
இப்போ வந்து நானும் பாருங்க ஃபுல்லாகவே போட்டு அவ்வளோ சாப்பிட்டுட்டேன். உண்மையாக நல்லா இருக்கு. இது ஒரு சாப்பாடா, இப்போ என்னன்னு சொல்கிறது, நாங்கள் ஒரு சாப்பாடா ஒரு மதிய சாப்பாடாக நாங்கள் செய்துட்டோம். அதை சாப்பிட்டு முடிச்சுட்டோம். இப்போ இது வந்து உண்மையாகவே நல்ல ஒரு உடம்புக்கு நல்ல பலமாக இருக்கிற ஒரு இது உணவு தான். கண்டிப்பாக நீங்கள் இதை செய்து சாப்பிடுங்க. ஒடியல் என்றாலே எல்லாரும் நினைக்கிறது கைக்கிறது கசருமண்டு இல்லை, ஒன்றுமே இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மாங்காயை தேடி திரிஞ்சாவது போடுங்க, உண்மையாக நல்லா இருக்கும். மரக்கறி இது கூடி செய்து கொள்ளலாம் நீங்கள் இந்த ஒடியல் மாப்புட்டை. அவர் வந்து அங்கே குழப்பி கொண்டு நிற்கிறார் வீடியோவை சைக்கிள் ஓடி ஓடி. சரி, இவ்வளவு தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை மாதிரி செய்து சாப்பிடுங்க. நான் வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.